தமிழ் கடவுளான முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு எவ்வளவோ அற்புதமான வழிபாடுகள் இருக்குதுங்க. அதுலேயும் தீப வழிபாடு ரொம்பவே சிறப்பான வழிபாடாகும். செவ்வாய்க்கிழமை நாளில் மாலை நேரத்தில் நெய் தீபம், வெற்றிலை தீபத்தை ஏற்றி நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. முருகப்பெருமானை நம்ம வழிபடும் போது எத்தனை தீபங்கள் ஏற்றி வழிபட்டோம்னா என்ன பிரச்சனைகள் தீரும், இதனால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தாங்க இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் போ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடமிருந்து ஆலோசனை பெற வேணும்னாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள், உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானுக்கு ஆறு விளக்குகள் ஏற்றி நம்ம வழிபடுவதனால ஆறுமுகனின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. மேலுமே முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே ஆறாக நம்ம செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. நம்ம செய்யக்கூடிய வேண்டுதல்கள் எளிதாக நிறைவேற்றி கொள்வதற்கு இது ஒரு வழிமுறையாகவும் சொல்லப்படுது. மேலுமே கார்த்திகை மாசத்துல வளர்ப்பிறையில் வரக்கூடிய மகா கந்த சஷ்டி விரத நாளில் ஆறு நாட்கள் தொடர்ந்து விரதத்தை கடைபிடிப்பது வழக்கமாகுங்க. இந்த நாளில் முருகப்பெருமானுடைய மந்திரங்களை நம்ம உச்சரிப்பது ரொம்பவே நல்லதுங்க. முருகப்பெருமானை நினைத்து உண்ணாமல் நோன்பு இருப்பது வழக்கமாகும். மேலுமே குழந்தை இல்லாத தம்பதிகள் பார்த்தீங்கன்னா இந்த சஷ்டி நாளில் விரதம் இருந்து வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. சஷ்டி நாளில் மட்டும் இல்லைங்க, பொதுவாக செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு நம்ம விரதம் இருந்து முருகனுடைய திருவிளையாடல்களை படித்து திருப்புகழை படிப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அது மட்டும் இல்லாமல் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்பவங்களுக்கு, முறையான விரதம் இருப்பவங்களுக்கு அல்ல அல்ல குறையாத செல்வங்களை வாரி வழங்குவார் முருகப்பெருமான் அப்படின்னும் சொல்லப்படுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாத தம்பதிகள் குழந்தை வேணும் அப்படிங்கிறவங்க செவ்வாய்க்கிழமை நாளில் முருகனுடைய படத்தை வைத்து அவருக்கு ஆறு விதமான நெய்வேத்தியங்களை படைத்து ஆறு புதிய அகல் விளக்குகளை நெய் தீபம் ஏற்றி மனதார முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா வேண்டிய வரங்கள் வேண்டியபடியே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே சாட்கோணம் கோலம் போட்டு விளக்கு ஏற்றுவதும் வெற்றிலை தீபம் ஏற்றுவதும் நல்ல பலன்களை கொடுக்குங்க. மேலுமே சொந்த வீடு கட்ட வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, சொந்தமாக நிலம் வாங்க வேணுங்கிறவங்க செவ்வாய் பகவானுடைய அருள் ரொம்பவே தேவைங்க. செவ்வாய் காரகத்துவம் பெற்ற வீடு பெரு அமைய அவருடைய அதிபதியாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானை நம்ம வழிபட வேணுங்க. முருகப்பெருமானுக்கு ஆறு விளக்குகளை செவ்வாய்க்கிழமை நாளில் ஏற்றி மனதார வழிபட்டுட்டு வந்தோம்னா சீக்கிரமாகவே சொந்த வீடு கட்டக்கூடிய யோகமானது அமையுங்க. அதே போல் வீட்டில் அடிக்கடி கணவன் மனைவிக்கு இடையே சண்டை, கருத்து வேறுபாடு போன்றவை வந்துச்சுன்னா வீட்டில் எளிமையான முறையில் முருகப்பெருமானுக்கு பரிகாரத்தை செய்யலாங்க. சாதாரணமாக எல்லோருடைய வீடுகள்லையுமே பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய படம் நிச்சயமாக இருக்குங்க. அந்த படத்துக்கு தம்பதியராக சேர்ந்து மாலை போட்டு புதிய ஆறு அகல் விளக்குகளை நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட வேணுங்க. முருகப்பெருமானுடைய மந்திரங்களை நீங்கள் அன்றைய நாளில் உச்சரி ஒன்றாக சேர்ந்து உச்சரித்து பூஜை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது மறைந்து மன ஒற்றுமை நிச்சயமாக ஏற்படுங்க. வீட்டில் மகிழ்ச்சி எப்பயுமே நிலைத்திருக்குங்க. வளர்ப்பிறை தேய்பிறை ஆகிய இரண்டு சஷ்டி நாளிலையுமே முருகப்பெருமானை இப்படி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா எண்ணிய எண்ணம் எல்லாமே நிறைவேறுங்க. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி முருகன் கோவிலுக்கு சென்று அவரை தரிசனம் செஞ்சுட்டு வருவங்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. கலியுகத்தில் காக்கும் கடவுளாக பக்தர்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பழனி என்றால் ரொம்பவே விருப்பமானதாகுங்க. அறுபடை வீடுகளில் பழனி இருக்கும் நவபாசன சிலையை இன்றுமே விஞ்ஞானிகள் வியக்கும் ஒரு அதிசயந்தாங்க. அதனால தான் வாரந்தோறும் முருகப்பெருமானுக்கு ஆறு விளக்குகள் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிசய மாற்றங்கள் நடப்பதை நம்மளால் உணர முடியுங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானை நம்ம வழிபட்டோம்னா எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனையானது சீக்கிரமாகவே விலகிவிடும் அப்படின்னு பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாக சொல்லப்பட்டு வருது. அதனால தான் நாளுக்கு நாள் முருகப்பெருமானை வழிபடக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை பார்த்திங்கன்னா அதிகரித்து கொண்டே இருக்குதுன்னு கூட சொல்லலாங்க. முருகப்பெருமானுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவங்க அதே போல் முருகனிடம் வேண்டிய வரங்கள் கிடைக்க உங்களுடைய துன்பங்கள் அனைத்தும் தீர நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரே ஒரு எளிய வழிபாட்டை செஞ்சுட்டு வந்தாலே போதுங்க. சீக்கிரமாகவே முருகப்பெருமானுடைய அருளும் அதனால் உங்களுடைய வேண்டுதலும் நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன பிரச்சனை தீர வேணும், என்ன வரம் வேணும் என்றாலும் கலியுக தெய்வம் என்று பக்தர்களால் அழைக்கக்கூடிய முருகப்பெருமானிடம் சென்று நம்ம முறையிட்டாலே போதுங்க, கண்டிப்பாக நம்முடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. மேலுமே முருகப்பெருமானுக்கு அனைத்து தெய்வங்களும் அடக்கம் அப்படின்னும் சொல்லப்படுது. இதனால தான் முருகப்பெருமானை நம்ம வழிபட்டாலே போதுங்க, அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்குங்க. நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர முருகப்பெருமான நம்பிக்கையோடு எளிமையான முறையில் நம்ம மனதார வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த வேண்டுதலானது உடனடியாக தீர்ந்து விடுங்க. எந்த பிரச்சனை தீர முருகனை எப்படி வழிபட வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
பண கஷ்டம், வேலை இல்லாத பிரச்சனை, வேலையில் நிரந்தரம் இல்லாத நிலைமை இருக்கக்கூடியவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய வேலுக்கு எலுமிச்சை அபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க. அதுவும் கிருத்திகை நாளில் நீங்கள் இதை செஞ்சுட்டு வருவது ரொம்பவே விசேஷமானதாகுங்க. மேலுமே உங்களுடைய வீட்டில் சின்ன அளவிலான வேல் வாங்கி வச்சுக்கோங்க. அதற்கு சிறிதளவு சுத்தமான தண்ணீரில் பால் விட்டு அபிஷேகம் செஞ்சுட்டு இரண்டு எலுமிச்சை பழங்களை பிழிந்து வேலுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபடுங்க. அப்படி அபிஷேகம் செய்ய முடியாதவங்க இரண்டு எலுமிச்சை பழத்தை வாங்கி பெருமானுடைய கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானுடைய காலடியில் வைத்துட்டு பதினோரு முறை அவருடைய சன்னதியை சுற்றி வந்து வழிபடுங்க. நீங்கள் இப்படி முருகப்பெருமானை வழிபடுவதனால பண கஷ்டமானது தீர்ந்து விடுங்க. வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறைய தொடங்குங்க. வேலையில் உங்களுக்கு நிரந்தரம் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே நீங்கள் எலுமிச்சம்பழத்தை தானம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. இது வரைக்கும் நான் எவ்வளவோ ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்கியிருக்கிறேன், நான் எவ்வளவோ கோவில் குளம் அப்படின்னு போயிட்டு வந்திருக்கிறேன். இருந்தாலும் எனக்கு இவ்வளோ வருஷம் ஆகியும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல. நான் எவ்வளவோ சிகிச்சை எடுத்தும் பல வருஷமாக எனக்கு குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க முருகப்பெருமானுடைய அபிஷேகத்துக்கு தேன் வாங்கி கொடுங்க. கோவிலில் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும் நேரத்தை நீங்கள் தெரிஞ்சிட்டு அந்த நேரத்தில் போய் நீங்கள் தேன் வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதற்கு பிறகு சாமிக்கு அபிஷேகம் செஞ்ச தேனை கொஞ்சமாக பிடிச்சு அதை தினமும் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு நிச்சயமாக குழந்தை பேறு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்பிக்கையோடு முருகப்பெருமான வேண்டி கிருத்திகை நாளில் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியமானது கிடைக்குங்க. உங்களுடைய பிரார்த்தனைக்குண்டான பலனும் கிடைக்கும். பல விதமான நோயினால் பாதிக்கப்பட்டு நோயிலிருந்து விடுபட முடியாமல் தவிச்சு கொண்டு இருக்கக்கூடியவங்க, பித்ரு தோஷம் போன்ற தோஷங்களால் பாதிக்கப்பட்டவங்க, மேலுமே பாவங்கள் கர்ம வினைகள் நீங்க வேணும்னு நினைக்கக்கூடியவங்க முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு விபூதியை வாங்கி கொடுக்கலாங்க. சாமிக்கு அபிஷேகம் செஞ்ச விபூதியை வாங்கிட்டு வந்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வைத்து தினமும் அந்த விபூதியை நெற்றியில் வைத்துட்டு வந்தீங்க அப்படின்னா தீராத நோய் பிரச்சனைகள், நாள்பட்ட நோய் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா பித்ரு சாபம் பித்ரு தோஷத்திலும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைய தொடங்குங்க. நான் எவ்வளவு தான் கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிச்சாலும் அந்த பணத்தை எங்களால் சேமித்து வைக்க முடியல, நான் எவ்வளவு உழைச்சாலும் அந்த பணம் என்கிட்ட தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் அசைவம் சாப்பிடாமல் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு ஆறு நெய் விளக்குகளை ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க.
மேலுமே தினமும் முருகப்பெருமான் சன்னதியில் ஆறு நெய் விளக்குகள் ஏற்றிவிட்டு பதினோரு முறை முருகப்பெருமான் சன்னதியை சுற்றி வந்து ஓம் சரவண பவாய நமக என்ற மந்திரத்தை எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை மனதார சொல்லி முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமானது தீர்ந்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய முடியுங்க. முருகப்பெருமானுடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாக சொல்லக்கூடியது கார்த்திகை நட்சத்திரமும் விசாக நட்சத்திரமும் ஆகுங்க. இந்த கார்த்திகை விசாக நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை நாளில் வருவது ரொம்பவே சிறப்பானதாகும். அன்றைய நாளில் நம்ம விரதம் இருந்தோம்னா அதனுடைய பலன் பார்த்திங்கன்னா அதிகமாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நட்சத்திரங்களில் கார்த்திகை விசாகம் எப்படி முருகப்பெருமானுக்கு சிறப்பானது போலவோ அதே போல் சஷ்டி திதி ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த பதிவில் செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானுக்கு எந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டோம்னா என்ன பலன்கள் கிடைக்கும், குழந்தையில்லா தம்பதிகள் முருகப்பெருமானை எப்படி வழிபட வேணும், நாள்பட்ட நோய் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க எப்படி முருகப்பெருமானை வழிபட்டோம்னா நோய் பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.